SJ Organics நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா SJ Organics சார்பில் நம்ம அப்பப்போ ஆஃபர்ஸ் பண்ணுறோங்க. அந்த ஆஃபர் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மக்கிட்ட 100க்கும் மேற்பட்ட நாட்டு ரக காய்கறி விதைகள், grow bags, organic fertilisers, drain cell mat, cocopeat, lotus tubers, 100 கலர்ஸ்க்கு மேலே table roses, food products, herb products அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Courier service and parcel service ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த சர்வீஸ் கம்ஃபர்ட்னு சொல்கிறீங்களோ அதில் நாங்கள் டிஸ்பேச் பண்ணி கொடுத்துருவோம். நிறைய கால்ஸ் வர்றதுனால கால்ஸ் அட்டன் பண்ண முடியறது இல்லைங்க. உங்களோட ஆர்டர்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்மளோட ஸ்டாஃப் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துடுவாங்க. நாங்கள் ஆர்டர் டிஸ்பேச் பண்ணனதுமே ட்ராக்கிங் நம்பர் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்துடுவோம். நிறைய பேர் கேட்குறீங்க, மாடி தோட்டத்தில் எப்படி வந்து முருங்கை செடியை வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பார்த்துட்ருக்கிற வெரைட்டி பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை ரகங்க. இந்த ரகம் உங்களால் ஈஸியாக மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியும். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் மாடியில் வந்து முருங்கை வச்சுருக்கிறோம், அது வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போகுது, பூக்கள் வரல, காய்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு மாதிரி நமக்கு ஹார்வெஸ்ட் கொடுக்குங்க. இந்த கரும்பு முருங்கை ரகம் நீங்கள் வீடியோவில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். ஒரு 20 லிட்டர் கேனில் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஒரு 20 லிட்டர் பெயிண்ட் பக்கெட், அப்படி இல்லைன்னா 12x12 size grow bag, இதுலேயுமே நம்மளால் ஈஸியாக வளர்த்த முடியும். நிறைய பிஞ்சுகளும் பூக்களும் உங்களுக்கு இந்த வெரைட்டியில் வரும். இது நாங்கள் ஏர் லேயரிங் மூலயமா ரெடி பண்ணுறோம் அப்படின்றதுனால செடி வச்சதுலேருந்து உங்களுக்கு 45வது நாள்லேயே பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த அளவுக்கு செடிகளை மெயின்டைன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய காய்களும் பிடிக்குங்க. கரும்பு முருங்கை செடிக்கு கண்டிப்பாக வெயில் தேவை. அதாவது 3 to 5 hours ஆவது வெயில் வேணும். ஒன்று நீங்கள் காலையில் வெயில் படுற மாதிரி வைக்கலாம், அல்லது ஈவினிங் வெயில் படுற மாதிரியான வைக்கலாம். இந்த முருங்கை பூக்களுக்கு நிறைய ஹனிபீஸ் வருங்க. முருங்கையில் வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த பார்ட்ஸுமே இருக்காது. ஏன்னா முருங்கை பூ யூஸ் பண்ணலாம், கீரை யூஸ் பண்ணலாம், முருங்கை காயுமே யூஸ் பண்ணலாம். எல்லாத்துலேயுமே அயன் கண்டென்ட் வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த கரும்பு முருங்கை ரகம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு ரகம் தாங்க. இதோட காய்களோட டேஸ்ட்டுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் முருங்கை இலையை பொரியல் செய்கிற மாதிரியே வந்து சூப்புமே வச்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே லைக் பண்ணி குடிப்பாங்க. கிராமத்து பக்கம்லாம் குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா இந்த முருங்கை பூவோட முட்டை போட்டு பெப்பர் போட்டு அவங்களுக்கு தாளித்து கொடுப்பாங்க. அதில் வந்து சளி குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பங்கு கொக்கோபிட், ஒரு பங்கு ரெட் சாயில், ஒரு பங்கு வர்மி கம்போஸ்ட். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா bio fertilisers, azospirillum, phospho bacteria, trichoderma viride, pseudomonas, potash bacteria, இது எல்லாம் கலந்தது ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பாட்டிங் மிக்ஸில் போடணுங்க. இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் போல் போன் மீல் போடணும். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு செடி வச்சதுலேருந்து ஒரு 1.5 மந்த்லேருந்து 2 மந்த்துக்குள்ளேயே நிறைய ஃப்ளவரிங் வர ஆரம்பிச்சிடும்.
மாடி தோட்டத்தில் ரொம்பவே குயிக்காக உங்களுக்கு காய்கள் கொடுக்கக்கூடிய இந்த கரும்பு முருங்கை வெரைட்டியில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா த்ரூ அவுட் the year இது வந்து உங்களுக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சீசனில் தான் காய்க்கும் அப்படின்னு இல்லாமல் எல்லா சீசன்லேயுமே இந்த முருங்கை வந்து நமக்கு மாடி தோட்டத்தில் காய்கள் கொடுக்குங்க. இந்த கரும்பு முருங்கை செடி இப்போ நம்ம கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ப்ரீ புக் பண்ணியிருந்தீங்க. பிளான்ட்டோட சைஸ் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க. 6 இன்ச் பாட்டில் இந்த மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். நிறைய தளிர்களோட தான் உங்களுக்கு செடியை நாங்கள் வந்து டிஸ்பேச் பண்ணுவோம். ரூட்டட் பிளான்ட்டுங்க இது வந்து கட்டிங் கிடையாது. இது ரூட் ஃபார்ம் ஆகி புதுசாக இந்த தளிர்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். மே 21, 2025 அன்னைக்கு இந்த கரும்பு முருங்கையை புக்கிங் பண்ணுறவங்களுக்கு தமிழ்நாடு ஷிப்பிங் சார்ஜஸ் ஃப்ரீங்க. அதாவது நாங்கள் என்ன டேட் மென்ஷன் பண்ணியிருக்கிறோமோ அந்த டேட்கான ஆஃபர் நீங்கள் அந்த அன்னைக்கு புக் பண்ணும்போது மட்டும்தான் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அந்த டேக்கு என்ன ஆஃபர்ஸ் இருக்கோ அதுதான் உங்களுக்கு ஸ்டாஃப் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. நல்லா மெச்சூர்டான ஸ்டெம்மில் நிறைய தளிரோட தான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைய கரும்பு முருங்கை ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. வாழ்க வளமுடன்.